ஆம்படியாங்கிற என் வீட்டுல இருக்கிறான்.
அவ எப்படி புள்ள வாங்கினா?
அவன் எப்படி புள்ள வந்திருக்கான்?
கடவுளை கொடுத்ததுரியே ஏன் தேவடியா அந்த கடவுள் கொடுத்த
ஆ வர சொல்றீ, ஏய் வர சொல்றீ, வர சொல்றீ, எனக்கு கொடுக்க சொல்றீ,
என்ன மேகனா தானே ஏந்து வா ஒண்ணு கொடுத்து
எனக்கு கொடுக்க சொல்லுங்க.
ஒன்று மாறுபட சூரரை வதைத்த முகம் ஒன்று, அள்ளி மனம் புடர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும்.
ஏய் ஜவுடியா,
ஆ ஓ
அந்த வானம் எந்த
பாடும் இந்த வானம் வந்து கையில் வந்து தான தந்தன தான தந்தன தாளம் கேட்டு நானும் பாடுகிறேன் பூபாலராகம் பறிபோனதே துயரானதே பாடும் இந்த வானம் வந்து கையில் வந்து சேர்.
நான் வச்சுக்கல போதும். எப்படி வரும் புள்ள?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, முடியாது.
ஆ உயிரோட விட மாட்டேன், உயிரோட விட மாட்டேன். ஏந்து வாங்க டாபர்,
இது நீதியா?
அடி லோப்பர், என்ன டாபர்ன்ட்டாலப்பா?
டாபர் வாடா ரமேஷ்.
ஆ போடி லோப்பர். இறங்கு.
என்னம்மா நான் ஒருத்தன் பொம்பளை ஆகிறேன் நாட்டுல, முடியாம புல்லு வாங்கிட்டு வந்தேன் நானு.
ஆ
சொல்லுங்கம்மா நீங்களே, என்ன என்ன அதெல்லாம் நியாயமா?
நீ தெய்வமா? நீ தெய்வம் அதானே.
ஏம்மா நீங்களே சொல்லுங்கம்மா.
ம்
ஏன்னா அந்த பொம்பளைக்கு தானே இந்த மாதிரி புள்ள வாங்குறோம் இருக்கிறாங்க நாட்டுல. ஆம்பளையில தப்பு தானே மாமா? நீ சொல்லு, நீ சொல்லு.
ஆ ஜாட்டியா?
என் எங்க ஆ?
ஏன் என்ன? ஏய் அதுக்கு தாண்டா அவர் கிட்ட கூப்பிட்டாரே, போடா.
யாரு? நான் தேவட நான் ஆயிரம் பேர்கிட்ட போவேன்.
ஏன் நான் அவ்வளவு நல்லவா? தேவலங்கடி கதைய
பாக்குறவங்களுக்கு தெரியுடியே தவணையா.
ஏ தேவடியா தேவடியா
ஐயோ ஐயோ ஏந்து ஓடு.
இறங்கி வந்தா கொஞ்ச நேரத்துல ஆள் சேர்த்துட்டா பாருமா.
எங்க புள்ளைக்கு தான் அலையிற.
கொஞ்ச நேரத்துல ஆள் சேர்த்துட்டா பாரு.
அப்ப ஒரு புள்ள கொடுத்துரு, வாங்கி ஓடிடுவா.
எப்படி இதெல்லாம்?
ஓ
இந்த மாதிரி புள்ள வருமா?
வான வேடிக்கை நடக்க போகுது, எட்ட போ.
இந்த மாதிரி புள்ள வருமா?
டேய் டேய் பாருங்க, ஏன் மாப்பிள்ளைய வச்சுக்கிட்டு என்னையே அடிக்க மாதிரி அடிக்கிறியே தேவடியா?
ஏய் ஏய் வாய திறக்காதீங்க. ஏ தேவடியா, தாலி கட்டணும் ஒழுங்கா தெரியாதா?
யாரு என்ன சொல்லாத, தூக்கு மாட்டி தொங்கி.
அவனாடி பொங்கடியா?
ஏய், உங்க வீட்டுக்கார போன் பண்ணி கூப்பிட்டு மாட்டாங்க.
அதானே அங்க போடி போலாம்.
போன் பண்ணி கூப்பிட்டு மாட்டா. வீட்டு சாப்பாடு சரியில்லை, ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடதான் செய்வான்.
டேய் வயிறு எரிஞ்சு செத்து போடுங்கடா பாவிங்களா.
பரவாயில்ல, அஜினமோட்டோ போடுறதால சொல்லுங்க.
சரி, உன்னை நான் நீதி நியாயத்தோட கேட்கறேன்.
டேய் நான் கேட்கறேன் உன்னை நீதி
ஏ யார் யாரு? வாய
தள்ளு, பின்னால் தள்ளு,
ஐயோ வாயில அடிக்கிறாளே
மூறி வாய மூறி வாய
நவுந்து போ.
என் மாப்பிள்ளை வீட்டு.
அடியா மாப்பிள்ள மாமா பேப்பர்ல அடிக்க மூறி வாய மூறி வாய.
இப்ப என் வீட்டுக்காரனா உன் வாயில அடிக்கிறாடா, என்ன அடி அடிக்கிற?
ஏய் யார் யா தேவடியா? லோப்பர் நீ தாண்டி.
என்ன சொல்லாதடி.
ஏண்டிய?
நான் ஏய் நான் பத்து பேர்கிட்ட போறேன்டி, என் வயித்துல புள்ள நிக்கணும்.
ஆமா. ஏய், தேவடியாளுக்கு புள்ள நிக்காதிரி.
ஆடாயம்
ஏய், நீ தான் பைய திருப்பி போட்டுக்கினியா?
இல்ல இவளை சொல்லி தப்பு இல்ல. டேய் ஒன்னே நம்பர் டாபரு.
வரேனா?
டோ என் குடும்பத்துக்கு அடுத்த டாபரு.
யாரு?
என் குடும்பத்துக்கு எடுத்த விட நீ தண்ட.
நான் என்னடி பண்ண?
எங்க வீட்டுக்கார நகர வேலை கூட்டிக்கிட்டு போய் தேவடியா கிட்ட விட்டுட்டாடா.
என்னங்க இதெல்லாம்?
இவன் எங்க கட்ட தேவடியா?
ஏங்க
யோகத்து கட்ட தேவடியா? பங்க பதினாறு போன தேவடியா? இவன் குடும்பத்துக்கு அடங்காத தேவடியா?
ஓ சொல்லுவாங்கடி, கலத்தம் சொல்லுவாங்கடி, சொல்லுவாங்கடி.
இவன் யாருக்கு அடங்காத தேவடியா? இவன் என்ன வந்து தேவடியான்னு சொல்றானே. எனக்கு மானமாக்குது மானமாக்குது.
ஆ சாவு செத்துறிய செத்துறி தேவடியா செத்துறிய.
ஏன் இட்லி நேரம் வாங்கி கொடுத்துரு, நான் குச்சி பிடி சேர்த்து போடுறேன். இந்த தேவடியால என் மேல கையை வைக்காதீங்க.
இன்று இன்று சாப்பிடறதுக்கு நேரம் ஆகும். கரண்ட்ல கை வச்சுக்கோ.
ஐயோ
நீ உத்தமி தாண்டியா?
ஆம்படியானுக்கு தேவை,
அம்மா நீ சொல்லுங்க தாயே, என்ன பார்த்து அப்படியா?
யாரு யாருன்னா பேச சொல்ல பாப்பான்.
ஆம்படியானுக்கு பேச சொல்றிய,
யாராவது உனக்காக பேச சொல்ல பாப்பான்.
அம்மா கல்யாணம் பண்ணி வச்ச லட்சுமி அம்மா நாளுங்க வச்ச தாயா தோர அம்மா உட்காந்து தோர அம்மா உட்காந்து
ஆம்படியானுக்கு தெரியாத புள்ள வாங்கிட்டு போற. ஐயோ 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 என்ன ஐயோ ஐயோ
எந்த அம்மாவும் பேச முடியாது.
இது நீதி லக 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 லகன்னு இப்படி புடிச்சுக்கிறாங்களே என்ன
என்ன நீ சொல்லுமா? நியாயமா நியாயமா? ஏ இருடி, நியாயமா?
ஏய்
ஆம்படியாங்கிற என் வீட்டுல இருக்கிறான்,
அவ எப்படி புள்ள வாங்கினா?
அவன் எப்படி புள்ள வந்திருக்கான்?
கடவுள் கொடுத்தது ஏன் தேவடியா அந்த கடவுள் கொடுத்து
ஆ வர சொல்றீ, ஏய் வர சொல்றீ, வர சொல்றீ, எனக்கு கொடுக்க சொல்றீ,
என்ன மேகனா தானே?
எனக்கு கொடுக்க சொல்லுங்க.
ஏந்து வா, ஒண்ணு குடிச்சிட்டு போடுவா.
ஏம்பா திரும்ப யூடியூப்கார எனக்கு புள்ள கொடுக்க சொல்லு இப்ப கடவுளை.
ஏந்து வா ஐயா தலைவரா, யாரோ ரெண்டு பேர்ல யாரோ வந்து வாங்க.
ஆ அடி தேவடியா, எங்கடியா?
ஏன்டி பொம்பளை அடி நீ பத்து பேர் உட்காந்துங்கிற இடத்துல வந்து படுக்கிறான ஒன்னா நம்பர்
யாரு?
லோப்பர் தான்.
ஏன் பேப்பர் கள்ளத்தோட கருப்பு யாரு காவா பிரிட்ஜியா இந்த வரப்பு
இதுக்கு மேல சொல்லிட்டு அவன் என்ன உத்துமை ஆயிட்டு போறாளா, இல்ல சன் டிவில நல்லவனு போட்டு போறாங்களா?
உங்ககிட்ட பேச முடியாது. எவடியாட போய் தேவடியாடா.
நாங்க தேவடியா தான், நான் டாப்பர் தாண்டி. நீ எப்படி புள்ள வாங்கின?
அத சொல்றி.
அந்த ஈசன் கைலாய வாசன் உமா மகேஸ்வரன்.
டேய் டேய்
ஆமா,
ஆமா,
தேஞ்சி போன ரெக்கார்டு, தேஞ்சி போன ரெக்கார்டு அதே சொல்லுங்கிற பாடுற.
இதாண்டி தேவடியா கம்முனிரா.
இஞ்சி மேடு பெரிய மலையில இருக்கின்றானே ஈசன்,
ஆமா,
ஆ அந்த இஞ்சி மேட்ல இருக்கிறவரு எனக்கு வந்து கொடுக்க சொல்றீ.
அவர் கொடுத்தது நீ தேவடியா.
போடுறா போடுறா தேவடியா போடுறா, சாவடுறா அவனை.
டாபர் நான் சொன்ன
டாபர்
ஆமாடா டாபரே. ஐயோ ஐயோ
ஓட்டா ஓட்டா ஓட்டா.
ஓட்டாமா
தூக்கத்துல பாரு பாய். ஏய்
நமக்கு வேலை நமக்கு வேலையை சுழுவாகிறவன் ஒரு ஆள் தாம்மா.
ஆமா.
குறுக்கு வந்து அடிச்சான் பாரு. சூப்பர் மச்சான், சூப்பர் மச்சான்.
மான ஓட
ஏமா செத்துடா.
குடுவானான்றா டேய். ஏய் தேவடியா பல்லு மொத்த அசிங்கமாக்குது. தட்டி சாத்தாத சாத்து ஒரு மாதிரியா இருக்குது எனக்கு. ஏய் அட உங்க அம்மா போய் கிடக்குறா.
ஏய், நீ டாபர் வேலைக்கு தெரியலன்னு தான் உன்னை ஆள மாத்திட்டேன்.
சரியில்லை, ஆளை மாத்தியாச்சு. நீ பேசக்கூடாது.
நான் டாபரா இல்ல நம்மள கிரியா கேக்குற கும்புருவேன்.
ஆ
அப்புறம் பாக்குறியா பாக்குறியா நம்மள கள்ளக்குறிச்சியில பாத்தியா பயந்து அந்த மாதிரி பயந்துருவேன்.
அருமையா செய்வேன் குட்டியா. ஏய் ஏய் சீ. ஏய் போடா, திருடனுக்கு போந்த பையன். என்னங்க
செத்துடா.
இவன் செத்துருவான்னு நினைச்சா
ஆ
ஆ உயிர் போவாது.
உன் உயிர் போலையே. நான் என்ன பண்றது? நான் இவளை
ஏறி மேரி அவ்வளோதான் மேரி போயிட்டு போய் பாரு.
பொண்ணா பிறந்தா என்ன மாதிரி பத்தினி ஒத்திமா வேணும்? பத்து பேர்கிட்ட போனாலும் ஏய் நான் நான் பத்தினின்னு சொல்லடா, பத்து பேர்கிட்ட போனாலும் பத்தினியா வாழுறேன்.
ஆ ஆமா கிடையாதுமா.
என் வீட்டு வாசல்ல இருக்கிறேன், என் வீடு உண்டு, நான் கட்டுற புடவை உண்டு, நான் என் வீட்டு அடக்கிறேன்.
ஆ ஆமா. யார் வீட்டு நகைனா எடுக்கிறியா?
ஆமா
அதான்
யார் வீட்டு டப்பானா மேலே எட்டாரியா? யார் பேசினா பாரியா? யார் தாட்டினா எடுத்து போட்டு படிக்கிறியா? ஆனா உன்ன மாதிரி அக்மார் செவடியா யாரும் கிடையாது.
அசுமா இருக்கிறடே தங்கண்டா, ஒரிஜினல் ஒரிஜினல் கிராஸ் கிடையாது.
ஆமா,
நான்
வராசனா கூட கிராஸ் வியாது.
எப்பா இல்லைங்க,
போச்சா?
ஆ
குத்து உசுரம் கொலை உசுரமா இருக்கிறேன்.
டேய் இவன் அவ்வளவு சீக்கிரம் சாக மாட்டா.
அப்படியே விடக்கூடாது மாவுல.
இவ்வளவு மாதிரி பொம்பளை இந்த ஊர்ல இருந்தானே பேசக்கூடாது.
இவனை இப்படியே விடக்கூடாது. ஊரே கை கட்டுப்படும்.
என்ன மாதிரி பொம்பளை தான் இருந்தான்னு சொல்றேன்.
ஆமா
இவளை இதே இடத்துல எரிச்சு சாம்பலாக்கலாத.
சாம்பலாக்கிட்டே அடிச்ச இடமும் தெரியக்கூடாது, எரிக்கிற தளமும் தெரியக்கூடாது.
ஆ
போடுமா.
வாழ மாத்துவா. ஓ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனு அவனே சுமப்பா.
இஸ்து வைடா, இஸ்து வைடா.
ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். மரத்த வச்சவன் தண்ணி ஊத்துவான், மனச பார்த்துட்டா வாழ்வ மாத்துவான். படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு?
ஊத்துறா ஊத்துறா.
இதயத்திலே துணிவிருக்க வருத்தம் இங்கே உனக்கெதற்கு? படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? இதயத்திலே துணிவிருக்க வருத்தம் இங்கே உனக்கெதற்கு? உன்னை நல்லாளாக்க உத்தமனை போலாக்க எண்ணியவர் யார் என்று கண்டுகொள்ள நாள் உண்டு, ஊரெல்லாம் உந்தன் பேரை போற்றும் நாள் வரும்.
ஏய் ஜெயலா
ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். தாயே ஒடியா கோவிந்தா ஒடியா கோவிந்தா மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா முத்து மாரியம் கோவிந்தா ஆனந்தமாய் விற்றிருப்பாள் அன்னை முத்து மாரி. ஓடியா ஏய் கோவிந்தா கோவிந்தா. நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி உன்னை நினைச்சு புட்டா கெடுதல் எல்லாம் சுகமாய் நாட வேண்டும். பண்ணமக்கும் நாவால் உனை பாட வேண்டும். அம்மா பக்தியோடு அனைவரும் உனையே கையெடுத்து கும்பிட வேண்டும். ஆம், எண்ணமெல்லாம் உன்னுடைய ஆக வேண்டும் அம்மா. கோவிந்தா புடிவா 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 ஓடு ஓடு புடி புடி புடி. அண்ணா ரமேஷ் நீ அவரு பண்ணா. தாயே ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கு முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபட சூரரை வதைத்த முகம் ஒன்று, அள்ளி மனம் புடர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
இல்ல வேணாம்.
இப்படி பா தம்பி.
எங்கம்மா தாயி
அது வரக்கூடாது அம்மா. எங்கடி போயிருந்த? ஏன்னா பைபாஸ்ல போட்டியா?
வருவா போ.
அவன் நல்லவளா இருந்தா தான் இங்க வருவான்.
கங்கம்மா
எப்படியா பையன் சாவ போறேன்ட்டு வத்து குச்சி கூட எரியல.
ஆ வத்தி
ஆ ஆ புடிச்சிச்சு புடிச்சிச்சு.
நாங்க இருக்கிற வத்தி விட்டு உண்டியா
அம்மா தாயே கங்கம்மா, எப்படி இருந்தாலும் நீதாம்மா ஏத்துக்கணும்.
பூம்பக்கியா
வாய் மணிபா சாட்டுக்குதுன்னு விட்டுரு போற தாயே. ஆ சப்ப வாயின்னு
இல்ல கட்டு கட்டு.
தாடை எப்ப பார்க்க போற ராஜா? ஆ காட்டு ஆ காட்டு. ஆ
பூம்பக்கியா.
சரி, போற நேரத்துல ஏதோ சொல்றேன், நல்லா இருக்கு. ம் உத்துட்டு உத்துட்டா ஆத்தா.
டேய் டேய் யாரா அவனே கம்ப்ளீட் விபூதி வாரி வாயில போடுறான்னா சுண்ணாம்பு வாரி போட்டுக்கிறான் கம்ப்ளீட்.
யாரா? ஏய் சுண்ணாம்பு இல்லையா விபூதியா?
நாக்கெல்லாம் எரியுதுடா டேய்.
ஆ ஓ
டேய் ஏண்டா என்னத்துக்கு இவ்வளவு அலங்காரம் பண்ணிக்கிறேன் இப்போ?
போ பாரியா என்ன?
என்ன ஏன் சொல்லிக்கிற?
போ பாரியா?
எங்க
ஆ போருக்கு போருக்கு.
போறீங்க?
ஆ
போறே நீதோ போறீங்க.
டேய் எப்படியா பையா எங்கடா மத்த அச்சந்திரன் நம்ம அம்மா கோயில்கார அச்சந்திர பாட்டு எடுக்கிறான் போது.
கோவப்படக்கூடாதுடா. என்ன
இல்ல தல உன் மூஞ்ச பாக்குறல சாமானத்து உன் மேல வாயை கீச்சிடுவான் அவனை.
ஏற்கனவே தீஞ்சு போய் தாண்டா கிடக்குது. கம்மிடா. வாப்பா வாப்பா.
டேய் யாரா யார் போயா?
ஓய் ஏய் செவிட்டு காத்தாடா உங்க. ஓய் நான் சொன்னேன்.
போய் அப்படி சொல்றேன்.
ஓய் ஆ ஓ யாரு எங்க எங்க உட்காந்துக்கிறாள?
டேய் யாரா அவ? அவ தோ இந்த உட்காந்துக்கிறாள். சூப்பர் பிகராக்குதா?
யாரு?
அதான் என்ன
அருகுதா இல்லையா? ஸ்ரீதேவி கர்ப்பமா இருந்தா கருவு காரணம் யாருன்னு கேட்டோம், சொல்ல மறுத்தா, அடிச்சோம், செத்துட்டா.
அடிச்சோம். ஆமா.
பொம்பளை அனாதையா விட்டு போக கூடாது. பொம்பளை பாவம் பொல்லாதுன்னுவாங்க.
ஏய் அப்ப ஆம்பல் பாவம் அறுப்பதுமா?
ஒன்னும் சொல்றத கேளு, இல்லைன்னா வாத்தா நானே சாவடிச்சிருவேன். சரிதானா? ஆ பொம்பளை பாவம் சொல்ல பொல்லாதுன்னுவாங்க.
வெளியில போகக்கூடாதுன்னு அடிச்சோம், அவளை கொளுத்தணும் கொளுத்தணும்.
அதனால கட்டி முட்டெல்லாம் போட்டு கொளுத்துறோம். வயிறானது ரெண்டா வச்சுது. அதுல இருந்து ஒரு உருவம் வந்து யாரு என்ன தெரியலையே.
நான் கேட்கறேன்.
யாரா இருக்கு? சத்தியமா நீ சோறே துள்ள புண்ணாக்கு துண்டுறோம் நானே. அறிவு இல்லை உனக்கு. கத்தி தானே கையில வச்சுக்கிற, முன்ன நீட்டமா இல்லையா?
லீடிங் என்னன்னா
இந்நேரம் ஆள் தெரியாது என்ன குத்திருப்பாடா.
ஏன்டா கவலைப்படுற?
ஆ
Don't worry, don't worry, don't worry.
Ah don't worry, be happy.
ம், be happy.
Ah
ஏய் யாரு நீ? ஆ
தெரியவில்லை. ஒரு மாறி நானடா, ஒரு மாறி நானடா.
பாருடா.
அரு மாறினானடா, ஒரு மாறினானடா.
உருமாறினானடா தாயே.
ஸ்ரீதேவி கருணை வந்தாங்க அந்த கரு மாறி.
கபடி கபடிலாம் ஆடுறாங்களா?
யாரு இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்டேன்.
அதானே.
ஒரு பொம்பளையா பிறந்தா அடக்கம் இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ
அடக்கம் அமரர் ஒழிக்கும், அடங்காததுல ஏ யார் அவன் ஆறு பேர் ஒழித்து விட்டு சொல்லுவாங்க.
அன்றாயிரம் கீக்கும். ஆ ஆமா,
ஏன்டா யாரு தானே கேட்டேன், என்னத்துக்கு போச்சு இங்க பொங்கல் குச்சிங்கிறா.
என்ன பஜாரி மாதிரி ஆடுறாள?
அதானே இது பழங்காட்டு நரி, ஓ சலசலப்புகள் அஞ்சாதிரி பாப்பா.
ஆமா ஆமா
உயர உயர பிறந்தாலும் இந்த பருந்துக்கு இந்த ஊக்குரு ஈடாகுமா?
ஆமா.
நீ எவ்வளவுதான் குதிச்சாலும் சரி, நீ யாரு? கருமாரி,
கருமாரி, உருமாறி, தண்டு மாறி.
முத்துமாரி, பொடிக்க மாறி.
பேசுறா மன மாதிரி.
யார் மாதிரியா?
யான் வந்தான்னு கேளுங்க.
ஏண்டி வந்த? எதுக்கு வந்த?
டேய், உன்னை அழிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
ஆ
யார் அடிக்க வந்துக்கிற?
வந்து பாரு.
ஏதோ பொம்பளை பேசிக்கிறீங்க பாக்குறேன். எங்க ஐயாவை நீ கொண்டுடுவியா? அவர் யார் எப்ப வந்து தெரியுமா? அவரை ஒன்னால் கொல்ல முடியுமா? யார் உன் நெஞ்சிலே துணிவு இருந்தா வாடி என்ன தவறுக்கு வாடி பார்க்கலாம் வாடி. ஏய் பையில ஏத்துற பூ
ஏய், ஏய், ஏய்,
ஏன் அப்பப்ப வாட்டர் can எடுத்துன்னு போறான்? ஏய் சுனில் குமார்
யாரும் கிட்ட இருக்காதீங்க, கிட்ட வந்துருங்க.
என்ன அழிக்கிறேன்னு வந்திருக்கிறேன். உனக்கு எனக்கு என்னடி பகை இருக்கிறது?
எதற்காக என்னை அழிக்கிறேன்னு வந்திருக்க?
டேய், ஸ்ரீதேவி யாருன்னு தெரியுமா?
ஆ யாரு?
என்னுடைய அருளால் பிறந்தவள்.
ஒன்னும் இல்லைம்மா, வயிறு எரியுது, ஒன்றும் இல்லை, எட்ட இருங்க அவ்வளோதான்.
அப்படி இருக்கிற என்னுடைய ஆயிரத்தி ஒரு பெண்களை கற்பை சூறையாடி விட்டான்.
அவ
நான் உன்னை விட்டு விடுவேனா?
ஆஹா,
ஸ்ரீதேவி கருவில் நீ இருந்தால் குழந்தை.
அந்த குழந்தை எப்படி வயிற்றுல வந்திருந்தாங்க?
டேய், சுவாமியார் வந்தார் யாருன்னு தெரியுமா?
யாரு?
யாரு?
என்னுடைய கணவர் ஈசன் கைலாய வாசன்டா.
இப்ப மூணு புள்ள கொடுக்குறாங்க, நல்லா இருக்கான், பரவாயில்ல. டேய்,
ஸ்ரீதேவி இவ்வளவு அருளால்
பிறந்தா அவ மானிட பிறவி,
ஆமா, ஏ
அவ வயிற்றிலே இவ கருவா
அவளை தாயாக்கிட்டு இவ தெய்வமாயிட்டா.
ஸ்ரீதேவி படைச்சவ இவோ, அவளை படைச்சு இவ தாய் ஆயிட்டா, அவளை குழந்தை ஆகிட்டா.
குழந்தையாக்கிட்டா,
ஏன்னா பாக்ஸ் மேல லைன் வரும் போய் பார்த்து.
ஸ்ரீதேவி வயிற்றுல குழந்தையா பிறந்து இவ குழந்தை ஆயிட்டான்.
அவளை தாயாக்கிட்டா இவ குழந்தை. டேய், கொல்ல வேண்டும் வந்திருக்கிறாய். முகமாடி இது முகம், கோடாரி பற்கள், கையில ஒரு தோசை திருப்பி, என்னடி முகம் இது?
பாடிவிட்டு கண்மடிவாம்
ஏய்
அடி கோர ரூப
கோர ரூபமாக தோன்று ஏ ஆ
ஆரவாரமாக அந்த மொழி போல அகிலாண்ட
ஆ.
ஏய், கேவலம் உக்காந்தால் முழங்காலை பட்டேறி ஒட்டஜா சிரிக்கி பொட்டை சிரிக்கி
என்னை கொல்ல வேண்டும் என்று கங்கணம் கட்டி இவ்வளவு தூரம்
வந்திருக்கிறாய்.
மோ பெரியமா பெரியமோ இந்தம்மா
ஒண்ணு நீ இருக்கணும். ஏன்டா குரல் கூப்பிடுற?
கொஞ்ச நேரம் இருமா, சீக்கிரம் செத்துருவோம், இரு பாத்துட்டு போலாம்.
ஏன்டா என்ன ஜாவத்தில் இருக்கிற?
ஏய் சாவுடா, டைம் ஆகுது, வீட்டுக்கு வேற போனோம்.